இன்னைக்கு வந்து நிறைய மேட்சஸ் இருக்கு.
அட்லாஸ்ட் இந்த டோர்னமெண்ட்டோட கடைசி first round match Udaiyandipatti Ranga brothers versus Vadakadu eagle star.
பால் வேணுமா?
So இந்த மேட்ச்சுக்கு 5 ஓவர், ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது உடையாண்டிப்பட்டி கணேசன், நான் ஸ்ட்ரைக்கில் ராஜகோபாலபுரம் மணி.
பால் பால் தரேன்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Mangadu Pandi. First one full toss ball behind the ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
பவுண்டரி போதா விரட்டி போகிறான்னு பார்த்தா சுரேஷ் விரட்டி போய்க்கிருக்காரு. அதுக்கிடையிலே வடமலாப்பூர் கார்த்தி பாஸ்டாக போயிருக்காருங்க. நல்ல ஸ்டாப், 2 ரன்.
நல்ல ஒரு தடுப்பு பணி அந்த இடத்துக்கு.
பாலோட செகண்ட் ஒன் ஓட்டம் லைனில் வந்திருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
லோ கேப்டா போட்டிருக்காருங்க, நல்லா போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் பாண்டி. பாண்டியோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணாரு, ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க. அகைன் ஒரு dot ball. Next one up to yorker, விட்டே கொடுக்காத பந்து, பவுலரே விரட்டி சரியான எஃபர்ட்டுங்க, வாட்டான எஃபர்ட் எங்கள் பாண்டி.
நல்ல ஒரு பந்து வீச்சு, யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து, நல்ல ஒரு தடுப்பு பணி.
ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து யாத்திற்கான வாய்ப்பு, சான்ஸ் ஃபார் பவுண்டரி.
லாங் ஆப்பில் இது கண்டிப்பாக தாண்டி போகும், பவுண்டரி போயிருக்கு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி சூப்பராக அடிச்சிருக்காரு லெஃப்ட் மணி.
தான் சந்தித்த
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு தடுப்பு பணியும் கூட.
தெளிவாக கண்ட்ரோலாக கட்டானாரு, பால் டிபேட் ஆகும், தெளிவாக உட்காந்து பிடிச்சிருக்காரு கார்த்தி. இந்த பால் சிங்கிள். இந்த சிங்கிளோட முதல் பவர் பிளே ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
தனது பந்திலே 4 விட்டு கொடுத்தாலும் ஓவர்.
முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க Udaiyandipatti Ranga brothers.
நல்ல ஒரு தடுப்பு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன.
Second over பட எங்கள் வடகாடு சுபாஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி, சான்ஸ் ஃபார் விக்கெட்.
சான்ஸ் பால் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா டேக்கருங்க, சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட சுபாஷ் சபாஸான ஒரு ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, தனது வீசிய முதல் பந்திலேயே ஒரு
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் குளத்தூர் எட்வின். சூப்பராக அடிச்சாருங்க, கிளாசிக்காக அடிச்சாரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, சான்ஸ் ஃபார் 6.
உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. 6 ஆன வாய்ப்பான்னு பார்த்தா எஸ், கவர்ஸில் கிளாசிக்கான ஒரு ஆறோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு உடையாண்டிப்பட்டி ரங்கா பிரதர்ஸுக்காக எட்வின்.
தான் சந்தித்த முதல் பந்திலே முதல் 6 பதிவு செய்துள்ளார் ஒரு அதிரடி மட்டை வீச்சாளர் எட்வின் அவர்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு, கண்டிப்பாக இது தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு தடுப்பு பணி, அடிக்கப்பட்ட பந்து யாத்திற்கான வாய்ப்பு 4.
எஸ், போன பால் கவர்ஸில் 6, இந்த பால் சுவிட்சு கிட் பவுண்டரின்னு குயிக்கராக 2 பாலில் 10 ரன்னை கொண்டு வந்திருக்காரு எட்வின்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி அண்ணன் எட்வின் அவர்கள். எங்கள் அழைப்பினை ஏற்று வருகிற
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு வரணும்.
வாய்ப்பு, சான்ஸ் ஃபார்
தெளிவாக நின்று பிடிச்சிருக்காருங்க மணி. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
இரண்டு பந்துகளை சந்தித்து 10 ஓட்டங்கள் எடுத்தார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் புலியூர் சூப்பர் டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு எங்கள் Sabash.
நல்ல ஒரு பந்து வீச்சு, திறன் சிறப்பாக வீசப்பட்ட
Dot ball. Next one ஃபுல்லாக மருகி வந்து பால் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு.
ஒன்று ஓவர் ரன்னுக்கான முயற்சி.
அங்கே நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு நந்து.
நல்ல ஒரு தடுப்பு பணி நந்து அவர்கள்.
பாஸ் ஆகிட்டாங்க 2 ரன்னு. இந்த 2 ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வருமா? எஸ், 2 ஓவருக்கு 20 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் படம் எங்கள் வடமாலப்பூர் கார்த்தி. கண்ட்ரோல்டாக ஆனாருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு மட்டை வீச்சு, இந்த பந்து இருந்தால் வாய்ப்பு
டிஃபென்ஸ் மைண்ட் செட் போகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஆனார். அங்கே பாண்டி இருக்கார், மாங்காடு பாண்டி. நல்லா ஸ்டாப். 2 ஓடிடுறாங்களான்னு பார்த்தா சூப்பரான த்ரோங்க, ஆனாலும் ஓட்டாங்க 2 ரன்.
2 ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, உடையாண்டிப்பட்டி அடிக்கப்பட்ட பந்து யாத்திற்கான வாய்ப்பு, சான்ஸ் ஃபார் நல்ல ஒரு தடுப்பு பணி நந்து அவர்கள்.
பால் வந்த பக்கமாக தெளிவாக கனெக்ட் பண்ணார். சான்ஸ் ஃபார் பவுண்டரியானு பார்த்தா விட மாட்டேங்கிற மாதிரி நந்து விரட்டி பாலுக்கு போயிட்டாரு. நல்ல ஸ்டாப். அகைன் ஒரு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க. மூணாவது ரன்னும் ஓடிடுவாங்க.
சிறிய ஒரு தடுமாற்றத்திற்கான 1 2 ஓட்டமாக
ஸோ த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்க. மூணாவது ரன் கீப்பரை விரட்டி போயிருக்காருங்க. நாலாவது ரனுக்கான ட்ரையா
2 3
3 run தான். நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜ் ஆகி வந்துச்சு. பின்னாடி ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். சரியான ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க சேது. கரெக்டாக விரட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. 2 ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. இதே மாதிரி ஒரு பவுண்ட்ரி தான் கவர்ஸில் எட்வின் அண்ணன் அடிச்சார். இப்போ ஒரு ரன் அடிச்சிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆனார். போட பால் பவுண்ட்ரி. அடுத்த பால் தனக்கு ஏற்ற பால் வரல அப்படிங்கிற நிலமையில தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை காலில் தான் பட்டிருக்கு. 1 ரெண்டாவது ரன்னும் ஓடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் ரொம்ப லாங் தர விரட்டி வந்திருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டாக ரன் அவுட் ஆகான வாய்ப்பான்னு பார்த்தா ஓட்டாங்க 2 ரன். 3 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட அந்த டீமோட கேப்டன் பிரபா. சுவிட்சிற்கான ட்ரை டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட next one defence mind set தரையோட தரையாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. 1 2க்கான சான்ஸ்னு பார்த்தா அகைன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாண்டி விரட்டி வந்தார். இங்கே பேட்ஸ்மேனை விரட்டி ஓட்டாங்க. 2 ரன் நல்லா போய்க்கிருந்துச்சு. திடீர்னு மழை வந்துருச்சு. ஸோ கமிட்டி உடனே வேகமாக பரதா போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 65 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. 66 டார்கெட் ஃபார் வடகாடு. ஸோ இடையில மேட்ச் மழை வந்து டிலே ஆயிடுச்சு. ஸோ ரெடி பண்ணிக்கிருந்தாங்க. இடையில சாப்பிட போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமிட்டி தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க.
மட்டை வீச்சு முனைக்கு,
போயிட்டு வர்றதுக்குள்ளே அந்த இடையில 2 ஓவர் மிஸ் ஆயிடுச்சு, சாரி.
மட்டை வீச்சு முனைக்கு அழைக்கப்படுகிறார்.
2 ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வடமாலப்பூர் நந்து, நமக்கோட்டை சுரேஷ். சோட் போட ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் குளத்தூர் எட்வின் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, 1-2க்கான வாய்ப்பு.
அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப். ஸ்கொயர் லெக்கில் ஒரு ஃபீல்டர் வச்சிருந்தாங்க. ராஜகோபாலபுரம் மணி இருக்காரு. நல்ல ஸ்டாப்.
நேர்த்தியானதொரு தடுப்பு வியூகம், நல்லதொரு பந்து வீச்சு,
சிங்கிள். இந்த ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சொன்னா சுரேஷ் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டாம்ப்லேயே போட்டு கொடுத்துருக்காருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு,
அப்பா செகண்ட் பாலில் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்கிறாரு.
போல்ட் என்ற முறையில் பேட்ஸ்மேன் நல்லதொரு பந்து வீச்சு கொண்டு 1-2க்கான வாய்ப்பு.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் தருண் ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடியும் மணி கையில் தான் அடிச்சுட்டு ஒரு ரன் ஓடிந்தாங்க.
சிறந்த ஒரு தடுப்பாளர்
இப்போவும் ஒரு ரன் தான் ஓடுவாங்க. அவரோட ஃபோர்த் ஒன் நந்து அன்சைக் அப்படியே வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டாருங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தரும் அண்ணன் PVM கார்த்திக்.
அதே பட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். போன பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு அடி, 1-2க்கான வாய்ப்பு.
அகைன் கேப்பில் பகவதி விரட்டி பாலுக்கு போய்க்கிருக்காரு.
சிறந்ததொரு மட்டை பணியை நந்து அவர்களிடமிருந்து சிறந்ததொரு தடுப்பு பணி,
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சூப்பரான ஃபீல்டிங்கை பாட்டுங்க. ஸோ ரீசெண்ட் டைமில் ஃபீல்டிங் சூப்பராக பண்ணிக்கிருக்காரு பகவதி. பவுலிங்கை தொடர்ந்து சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
நல்லதொரு தடுப்பாளர் பகவதி அவர்கள்.
முதல் பவர் பிளே ஓவர் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு குளத்தூர் எட்வின். உடையாண்டிப்பட்டிக்காக நல்ல ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க பவுலிங்கில். முதல் ஓவருக்கு 5 ரன் அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி ரங்கா பிரதர்ஸ்.
மீதமுள்ள 24 பந்துகளை சந்தித்து 61
செகண்ட் ஓவர் போட எங்கள் பகவதி ஸ்ட்ரைக்கில் வந்து ஃபர்ஸ்ட் பால் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, சிறந்ததொரு பந்து வீச்சு,
லெக் கட்டர் அதன் காரணமாக டாட் பாலாக மாதிரி இருக்குது. டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் உடம்பு லைனில் வந்திருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு, சிறந்ததொரு பந்து வீச்சு,
சான்ஸ் ஃபார் செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட்டாக உடம்புல பட்டு வந்துச்சாங்கிறத விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட்.
செகண்ட் பாலில் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்திருக்காரு எட்வின்.
நல்லதொரு பந்து வீச்சு,
எப்படி ரெண்டாவது பாலில் விக்கெட் எடுத்தாரோ அதே மாதிரி எங்கள் பகவதி.
அடுத்த
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் மணி, நிம்மக்கோட்டை மணி சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, சிறப்பான ஒரு பந்து வீச்சு பகவதி அவர்கள் கையிலிருந்து.
3 பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம இது வரைக்கும் நல்லா போட்டுருக்காரு எங்கள் பகவதி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார்.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு மட்டை 1-2க்கான வாய்ப்பு.
வித்தே கொடுக்காத பந்து சப்போர்ட் பண்ணி போயிருந்தாலும் யாக்கிங் லென்த்தில் தெளிவாக போட்டிருக்காரு. அங்கே கணேசன் ஃபீல்டர்.
சிறந்ததொரு தடுப்பு பணியான கணேஷ் அவர்கள்.
ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
சிறந்ததொரு பந்து வீச்சு நடுவர்
அகைன் ஒரு லெக் கட்டர். ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
சிறந்ததொரு அடி, நல்லதொரு அடி, ஆறிற்கான வாய்ப்பு.
சான்ஸ் பார் தாண்டி கிளியர் பண்ணி போகுதா அங்கே ஃபீல்டரான்னு பார்த்தா தாண்டி வச்சுங்க 6.
6 தருண் மட்டையிலிருந்து வடகாடு அணிக்காக முதல் 6.
தருண் பேட்லேருந்து வர்ற ஃபஸ்ட்டு சிக்ஸ், செகண்ட் இன்னிங்ஸில் வர்ற ஃபஸ்ட்டு சிக்ஸு.
2 மீதமுள்ள 18 பந்துகளை
2 ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் மணி ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டேஸ் miss பண்ணிட்டார் பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்லதொரு பந்து வீச்சு விக்கெட்.
அடிச்சிருந்தா கண்டிப்பாக பவுண்டரியாவது போயிருக்கும்.
கோல் என்ற முறையில் மணி அவர்கள் விக்கெட்டினை இழந்து
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு மணி. நீ பேசணும் அந்த டீமோட கேப்டன் பிரபான.
நல்லதொரு மட்டை வீச்சு பண்ணி 1-2ற்கான வாய்ப்பு.
நேருக்கு நேர் தூக்கி விட்டு ஓடி இருக்காங்க. 1ஆ 2ஆன்னு பார்த்தா ஃபீல்டர் பாஸாக விரட்டி வந்திருக்காருங்க கதிர்.
1.
உடையாண்டிப்பட்டி கதிர் நல்ல ஸ்டாப் சிங்கிள்.
சிறந்ததொரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்தை வீச்சு,
டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடித்தார்.
நல்லதொரு மட்டை வீச்சு பண்ணி 1-2க்கான வாய்ப்பு.
நல்லா ஸ்டாப்புங்க ராஜேஷ், தெளிவாக ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்லதொரு தடுப்பு பண்ணி,
அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கன் ராஜா.
நல்லதொரு மட்டை வீச்சு விக்கெட். விக்கெட் என்ற முறையில் அந்த அணியின் தலை
பிரபானோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேச சொன்னால் எங்கள் ரகு குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. பேட்ஸ்மேன் மேலே பட்டுருச்சு. சேஃபாக விளையாடுங்க. டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு மணி. 3 ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் சத்தியமங்கலம் கவி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு பண்ணி நல்லதொரு மட்டை வீச்சு 1க்கான வாய்ப்பு.
ஆனால் நல்ல ஸ்டாப் சிங்கிள்.
ஒரு
பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் ஆட பார்த்தாரு. அந்தளவு டைமிங் கிடைக்கல. அப்படிங்கும்போது அதிகபட்சம் இது சிங்கிளுக்கான வாய்ப்பாக ரெண்டான்னு பார்க்கும்போது சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் அகைன் வித்தே கொடுக்காம போட்டிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பண்ணி தருண் அவர்களிடமிருந்து 4.
முதல் 3 பால்ல டைமிங்கே கொடுக்கல பேட்ஸ்மேனுக்கு. அங்கே கேகே ஃபீல்டர் மிஸ் ஃபீல்டு பண்ணி ஒரு பவுண்டரி போயிடுச்சு.
அங்குள்ள களப்பாளர்
பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக கவியை பாலுக்கு வந்து அதுக்கப்புறம் பிடிக்கல.
நல்லதொரு மட்டை பண்ணி,
ராஜாண்ணை பிடிப்பாருன்னு கவியும், கவி பிடிப்பாருன்னு ராஜாண்ணு விட்டாங்க. Dot ball. பாலோட ஃபிஃப்த் ஒன் இன்சைட் ஆகி வந்துச்சு. பின்னாடி இருந்த ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
நல்லதொரு மட்டை வீச்சு பண்ணி,
நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு Rajesh. Single. Last one more long ஆப்பில் போயிருக்கு.
நல்லதொரு அடி 1-2க்கான வாய்ப்பு.
2 ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா கதிர் அதுக்கு டைமிங்கே கொடுக்க மாட்டார்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப் சிங்கிள்.
சிறந்ததொரு தடுப்பு பண்ணி சீக்கிரம் வாங்கண்ணே.
4 ஓவருக்கு 22. அஞ்சாவது ஓவர் கூட எங்கள் ராஜேஷ் ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு.
வாராப்பூர் கேப்டன்,
செகண்ட் ஒன்
வாராப்பூர் கேப்டன். நல்லதொரு பந்து வீச்சு யாருக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து
டைமே கொடுக்கலாங்க. சூப்பராக போட்டார் ராஜேஷ். சிங்கிள். போன பால் ஒரு வீடு போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த அண்ணன் டிவிஎம் கார்த்திக் அவர்களே.
இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு யாருக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து பந்து வீச்சாளர் பெயர்.
தெளிவாக போட்டிருக்காரு. யாக்கிங்ல இருந்து பாக்ஸ் பாக்ஸ் அடிச்சிருக்காரு. Dot ball. Next one சூப்பராக அடிச்சிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு 4ற்கான வாய்ப்பு.
கவர்ஸில் அங்கே ஒரு தெளிவான ஃபீல்டர் வச்சிருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறந்ததொரு தடுப்பு பண்ணி தடுப்பு சிறப்பாக.
பகவதி நல்லா ஸ்டாப். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பண்ணி 4ற்கான வாய்ப்பு.
அங்கே ஃபீல்டர் கேகே இருக்காரு.
நல்ல ஒரு தடுப்பு பணி.
ரைட் ஓடல. இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இன்னைய இரண்டாவது அணியாக இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க உடையாண்டிப்பட்டி ரங்கா பிரதர்ஸ் அல்லக் ஃப்ரம் VADAKADU.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் coordinate பண்ணி வர சொல்லிருங்கண்ணே.
கடைசி டேவோட second round match Udaiyandipatti Ranga brothers versus Varapur JMS.
அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான்.
அந்த டீமுக்கான டேஷ் டைம்.
டைம் லேட் பண்ணாம வந்துருங்க. நடந்து தங்களது முடிவினை விரைவாக அறிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ அதே மாதிரி போன மேட்ச்சில் மேன் ஆஃப் the match உர்ரு. அதே மாதிரி போன மேட்ச்சில் வேற லெவலான இன்னிங்ஸ் பேட்டிங் ஆடி கொடுத்திருந்தாரு உர்ரு.
அண்ணன் டிகே மற்றும் தக்காளிப்பட்டி மணி அவர்கள்
புலியூர் சக்தி அவருக்கு கொடுக்குறாங்க மேன் ஆஃப் the match. வாழ்த்துக்கள் ப்ரோ. நான் ஸ்பெஷல் ப்ரைஸ் ஸ்பான்சர் பண்ண அண்ணன் கேஜிபி செந்தில் அவங்களோட கையிலேருந்து அந்த ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க.
இன்றைய உடையாண்டிப்பட்டி ரங்கா பிரதர்ஸ் அணியினர் பந்து வீச்சினை நிறைவு செய்துள்ளனர். தங்களது மட்டை வீச்சாளர்களை.
வாழ்த்துக்கள் ப்ரோ.